ஒரு இளம் பெண்ணை கவுன்சிலிங் கொடுத்துருந்தாங்க. சார் எவ்வளோதான் சொல்லியாச்சு, கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேங்கிறா, யாராவது லவ் பண்ணுறான்னு கேட்டுச்சு, அது இல்லைங்கிறா, கல்யாண பேச்சு எடுத்தாலே எரிச்சல் அடைகிறா, அவள்கிட்ட கொஞ்சம் பேசி என்னங்கிற சொல்லுங்க அப்படின்னாங்க. அந்த பெண்ணை தனியாக பேசணும், எந்த பிடியும் கொடுக்கல, எதுவுமே பேசலை. லவ் பண்ணுறியாமா எதுவுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு சிட்டிங் பேசாமலே கடந்து போயிடுச்சு. செகண்ட் சிட்டிங் வந்தது, கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தான் புரிஞ்சு அந்த பெண்ணுக்கு மனசளவில் பெரிய பிரச்சனைகளும் ஒன்றுமே இல்லை, லவ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, உடல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை அந்த பெண்ணுக்கு இருக்குது. அந்த பெண் பேசும்போது அது புரிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் நம்பிக்கைலாம் கொடுத்து மீண்டும் கேட்டதுக்கப்புறம் தான் மெல்ல மெல்ல ரொம்ப தயங்கி சொன்னாங்க, எனக்கு மார்பகங்கள் ரொம்ப சிறுசாக இருக்குது, கல்யாணம் பண்ணால் ஆண்களுக்கு வந்து மார்பகங்கள் பெருசாக இருந்த பெண்களை தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க, குழந்தை பிறந்த நாளைக்கு பால் சுரக்காதுன்னு சொல்கிறாங்க, தாம்பத்தியம் நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க, இப்படி நிறைய சொல்கிறாங்க, அதனால எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பயமாக இருக்குது. யாருமா சொன்னா? ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க, எல்லாமே டாக்டர்ஸ் தான். அன்னைக்கு பெண்கள் நிறைய டாக்டர்ஸ் நம்மளை சுற்றி இருந்துட்டு இருக்கிறாங்க, ஏதாவது சொல்லி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுத்து மீண்டும் ஒத்துப்பாங்கன்னு அனுப்பி வச்சோம். இந்த பெண் சொன்ன மாதிரி உண்மையிலேயே மார்பகங்கள் பெருசாக இருந்தால் தான் பால் சுரக்குமா தாம்பத்தியமானா? நிச்சயமாக அப்படி எதுவுமே இல்லை. தவறான ஒரு மூட நம்பிக்கை, அப்படிதான் மூட நம்பிக்கை தான் அது, அப்படிதான் சொல்லணும். மார்பகங்கள் எல்லாம் ஜீன் அடிப்படையில் தான். மூத்த பெண்கள் எப்படி இருந்தாலும் அம்மா, பாட்டி, தாத்தா, சரி பாட்டி, அந்த மாதிரி அத்தை, இந்த மாதிரி ஆட்களுக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா மார்பகங்கள் பெருசாக இருக்க பெண்கள் யாரும் ஆண்கள் விரும்புறது இல்லை. நம்ம ஆண்கள் தான் மார்பகங்கள் பெருசாக இருக்க பெண்களை பார்த்து விரும்புறாங்க. அதனால அந்த பெண்கள் இப்படி ஒரு ஈகோவே வந்துடுது. வந்து நல்லா கவனிங்க, சினிமாலையும் மாடலிங்ல இருக்கிற பெண்கள்லாம் எந்த பெண்கள் மார்பகம் அதிகமாக இருக்கான்னு பாருங்க, பெருசாக இருக்காது. ஸோ அந்த மார்பகம் பெருசாக இருக்குங்கிற மூட நம்பிக்கைகள்லாம் தூக்கி போட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை. தன்னம்பிக்கையோடு நடங்க. காலங்கள் மாறிடுச்சு. தன்னம்பிக்கையோட நெஞ்சு நிமித்து நடங்க, மார்பகம் நிமித்து நடக்க வேண்டாம்.